ஜோதிடத்தில் எளிமையான பலன் சொல்லணும் அப்படின்னா நமக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாக இருக்கக்கூடியது MM சிஸ்டம். இதில் எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறதோ அதை தான் இந்த பிறவியில் அவர்கள் நாடிக்கொண்டு செல்வார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை, ஒரு தகவலை நம்ம எளிமையான முறையில் நிறைய யூடியூப் சேனலை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி நான் இங்கே பேசக்கூடிய ஒரு தலைப்பில் MM சிஸ்டத்தின் பலன்களும் ப்ளஸ் பரிகாரங்களும். ஸோ இந்த தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நமக்கு எப்பயுமே தொழில் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம். இயற்கையாகவே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவானுடைய நட்சத்திரத்திலையும் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி நட்சத்திரத்திலையும் கிரகங்கள் இருந்தால் உங்களை பொறுத்த வரைக்கும் முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடியதும் தொழிலும் நல்ல ஒரு அமோகமான ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதை நம்ம பார்த்த உடனே ஜாதகத்தில் அழகாக எடுத்து சொல்லணும் அப்படின்னா இதுதான் நமக்கு ரொம்ப சிம்பிள். சனியோட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்த அதிபதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, இது தொழிலில் வந்து நமக்கு நல்ல டெவலப்மெண்ட் வளர்ச்சிகள் ஏற்படுத்தி. இது இப்போ ரெண்டுமே இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் திருப்தி இருக்காது, நிறைவு இருக்காது, நிலையான தொழில் இருக்காது. ஒரு நிலையான ஒரு வருமானத்தை தொழில் மூலமாக சொல்ல முடியும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எளிமையாக கிடைக்கணும். நம்ம செய்யக்கூடிய தொழில் 10ஆம் இடத்த நட்சத்திர கிரகம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நமக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துல எந்த மாரி ஒரு போட்டோ வைத்து கொண்டுமே ஆனால் நம்முடைய தொழில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கணும். எத்தனையோ போட்டோ உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வைக்கலாம், ஆனால் இந்த போட்டோ உங்களோட தொழில் அலுவலகத்தில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட தொழில் நல்ல டெவலப்மெண்ட் வளர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் இடம் மேசமாக வந்தால், உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் இடம் மேசமாக வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பழனி முருகனுடைய ராஜா வேஷத்தில் இருக்கிற போட்டோ உங்களோட தொழில் அலுவலகத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது இருந்துச்சு அப்படின்னா தொழில் டெவலப்மெண்ட் வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. முருகனுடைய பழனி முருகன் கோயில் இருக்கிற ராஜா அலங்காரத்தில் இருக்கக்கூடிய போட்டோஸ் உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கணும். அடுத்தது 10ஆம் இடமாக அதாவது வந்து 10ஆம் இடம் ரிஷபமாக வந்துவிட்டால், 10ஆம் இடம் ரிஷபமாக வந்துவிட்டால் கண்டிப்பாக வந்து அவங்களோட வீட்டில் மகாலட்சுமியோட போட்டோ, அதாவது வீட்டில் இல்லை தொழில் செய்யக்கூடிய இடத்துல மகாலட்சுமியோட போட்டோ வைத்து வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப நல்லது. என்றைக்குமே முருகனுடைய போட்டோ நம்மளோட தொழில் அலுவலகத்தில் இருந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து செவ்வரளி பூ மாலை வைப்பதன் மூலமாக நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் ரிஷபமாக வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமி இருக்கணும். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சதும் நல்ல ஒரு வைப்ரேஷன் பண்ணி கொடுக்குறது, கிளைண்ட் ரொம்ப அதிகமாக பண்ணணும் அப்படின்னா அங்கே டைமண்ட் கல்கண்டை வந்து ஒரு பாத்திரத்தில் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. அது குறிப்பாக பீங்கானில் வந்து டைமண்ட் கல்கண்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. பீங்கான் இதில் டைமண்ட் கல்கண்டு வைக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது 10ஆம் இடம் மிதனமாக வந்துருச்சு, உங்கள் லக்னத்து 10ஆம் இடம் மிதனம் அப்படின்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வெங்கடாஜலபதியினுடைய போட்டோ இருக்கணும். இதெல்லாம் வந்து அதற்குரிய இடத்துல போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சீங்கன்னா தான் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த மிதுனம் அப்படின்றது வெங்கடாஜலபதி. அப்போ வெங்கடாஜலபதி நம்ம எங்கே போய் வாங்கணும்? திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் போய் வாங்குறதா ரொம்ப சிறப்பு. அதேமாரி திருப்பதி ஏழுமலையான் சொல்லும் போது இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வருது. என்னன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு எல்லாருமே போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே போகலாம். ஆனால் அது எந்த நாளுக்கு போகணும், எப்படி போகணும் அப்படின்றத ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பாக சொல்ல போனால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் போனால் ரொம்ப சிறப்பு தன்மையை நல்லது கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நாளில் தான் அதீத நன்மைகளை கொடுக்கும். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் செல்வது திங்கக்கிழமை நாள்லையும் பௌர்ணமி நாளில். மற்ற நாள்லெல்லாம் உங்களோட லக்னத்துக்கு தகுந்தாற போல பகை இல்லாத ஒரு நாட்களாக தேர்ந்தெடுத்து நம்ம போவதன் மூலமாக நிறைய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது 10ஆம் இடம் கடகமாக வந்துவிட்டால், 10ஆம் இடம் கடகமாக வந்துருச்சு அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்வது, தட்சிணாமூர்த்தி போட்டோ அங்கே வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. தட்சிணாமூர்த்தியோட போட்டோ உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தது 10ஆம் இடம் சிம்மமாக வந்துவிட்டால் லட்சுமி நரசிம்மர் போட்டோ உங்க அலுவலகத்தில் வைத்துக் கொள்வது பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக 10ஆம் இடம் கன்னியாக வந்துருச்சு அப்படின்னா விநாயகரும் மகாவிஷ்ணு ரெண்டுமே இருக்கணும். விநாயகரும் மகாவிஷ்ணுவும் நீங்கள் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக துலாமாக 10ஆம் இடமாக வந்துருச்சு அப்படின்னா கால பைரவர். கால பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்துக் கொள்வது பல வகையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது லக்னத்திற்கு 10ஆம் இடம் விருட்சமாக வந்துருச்சு அப்படின்னா ஆகர்ஷண பைரவரை வந்து வைத்துக் கொள்வது ரொம்ப ஒரு விசேஷ தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது 10ஆம் இடம் தனுசுவாக வந்துருச்சு அப்படின்னா சிவனும் சக்தியும் இணைந்து இருக்கக்கூடிய போட்டோ அங்கே நீங்கள் வைத்துக் கொள்வது பல வகையில் தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்திகளும் வளர்ச்சிகளும் டெவலப்மெண்ட்டும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது 10ஆம் இடம் மகரமாக வந்துருச்சு அப்படின்னா சாஸ்தா ஆஞ்சநேயரும் ரெண்டுமே வைத்துக்கொள்வது நல்லது. அல்ல ரெண்டில் ஏதோ ஒன்று வச்சிங்கனாலும் ஓகே. அதாவது ஐயப்பனோ அல்லது ஆஞ்சநேயரோ வைத்துக்கொள்வது பல வகையில் நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது 11ஆம் இடம் வந்து கும்பமாக வந்துருச்சு அப்படின்னா பிரித்திங்கிரா தேவி போட்டோ வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைத்து வழிபாடு செய்து கொள்வது பல வகையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது 10ஆம் இடம் மீனமாக வந்துருச்சு அப்படின்னா அங்கே சித்தர்களுடைய போட்டோ வந்து உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும். ஸோ இது வந்து உங்களுடைய தொழிலில் நல்ல முறையில் டெவலப்மெண்ட் ஆகுமா, வளர்ச்சி அடையுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்து வைத்துக்கொள்வது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். இது எளிமையான முறையில் நம்மளுடைய தொழிலை டெவலப்மெண்ட் ஆகுவதற்கு இந்த வழிமுறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது 10ஆம் பாவகம். இதுமாரி 12 பாவகத்துக்குமே இயக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தன்மையில் அதற்குரிய சின்ன சின்ன செலவில்லாத பரிகாரமும் இந்த MM சிஸ்டம் ஜோதிட விடிவெளி என்ற புத்தகத்தில் வந்து கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இப்போ நான் சொன்னது எல்லாமே நான் எழுதின என்னுடைய புத்தகத்துல தான் அவங்க சொன்னது. ஸோ அது அங்கே வைக்கப்பட்டு இருக்கிறது. வெறும் 10 புக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது மட்டும் இல்லை, பலன் பரிகாரம் ஒரு ஜாதகத்தை பார்த்தா எப்படி சொல்ல முடியுன்றது அந்த புத்தகத்தில் தெள்ள தெளிவான ஒரு விஷயத்தில் இருக்குது. எளிமையாக இருக்குது, குழப்பம் இல்லாமல் எளிமையான முறையில் இருக்குது. இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை. இயற்கையாக சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு வந்து தலைமை பொறுப்புக்கு எங்கே போனாலும் ஒரு களங்கங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபஸ்ட்டு இது. அடுத்தது நிறைய ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பாங்க. நிறைய பேர் இவங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. நிறைய பேரை இவங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஏமாற்றங்கள் அடைந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். அதே போல் இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லாதன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனசுக்குள்ளார ஏதோ ஒரு கவலைகளும் மனவேதனைகளும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அது என்ன கவலைகள் வேதனைன்றப்ப பழைய பிரச்சனைகள் பழைய சிந்தனைகள் எல்லாமே அவனோட மைண்டுக்குள்ளார ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிந்தனைகள்லாம் அவனோட இதில் இருக்கும். அதே போல் சூரியனோட நட்சத்திர கிரகம் இல்லையான்றப்ப பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அது சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் இருக்காது அவங்ககிட்ட. அப்போ இது சூரியனோட நட்சத்திர கிரகம் இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பாயிண்ட் இருக்குது. இந்த பலன்கள் தான் அவங்களுக்கு நடக்கும். அப்போ அந்த டிக்கு வாங்காத கிரகம் சூரியன் எந்த பாவத்தில் உக்காந்துருக்கார்? குறிப்பாக சொல்ல போனால் அந்த பாவகம் திக்கு வாங்காத கிரகம் எந்த பாவத்தில் உக்காந்துருக்கோ அந்த பாவகம் உங்களை வேலை செய்ய விடாது. அப்போ சூரியன் டிக்கு வாங்கல, ஒரு உதாரணத்துக்கு 10ஆம் இடத்துல உக்காந்துருக்கான்னு வச்சுக்கோங்க, உங்கள் தொழிலை சிறப்பாக செய்ய விடாது. 10ஆம் இடத்து அதிபதி டிக்கு வாங்கி சனி பகவான் டிக்கு வாங்கி தொழிலை டெவலப்மெண்ட் ஆகாமல் இருக்குன்னா டிக்கு வாங்காத கிரகம் அந்த பாவகம் எந்த பாவத்தில் உட்காந்துருக்கோ அந்த பாவத்தை சிறப்பான முறையில் உங்களை செயல்படுத்த விடாது.
அப்போ அந்த 10ஆம் பாவத்தில் அந்த செயல்படுத்தணும். அப்போ என்ன பண்ணோம், சூரியனுக்குரிய பரிகார பொருளை வந்து நம்ம ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு விஷயமா நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இப்போ இதுமாரி நவகிரகத்துக்கு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சூரியனுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்றால் பலன் நம்ம சொல்லியிருக்கிறோம் சுருக்கமாக. அதற்குரிய பரிகாரத்தை மட்டும் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து தானம் செய்தல் ரொம்ப சிறப்பு. கோதுமை தானம் செய்யணும். இப்போ நம்ம கோதுமை போய் எடுத்து தானம் செய்யறது கொஞ்சம் சிரமம் இல்லைன்னா கோதுமை ரொட்டி, பிரிட்டானியா ரொட்டி இருக்கும், பிஸ்கட். அந்த பிரிட்டானியா பிஸ்கட் எடுத்து காகத்துக்கோ மற்றவர்களுக்கோ குழந்தைங்களுக்கோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கோ அந்த பிரிட்டானியா பிஸ்கட் வந்து வாங்கி கொடுப்பது நமக்கு அது ஒரு பரிகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு செய்வது ரொம்ப உத்தமம். சூரியன் நட்சத்திர கிரகங்களினா சிவனுடைய வழிபாடு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக வழிபாடு செய்யும்போது அதனுடைய காரகத்துவங்கள் நமக்கு அதீத நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவ ஆலயங்கள் வந்து பராமரித்து வைத்துக் கொள்வது. அதை பராமரிப்புக்கு நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம். ஒரு சமூக சேவைன்ற மாரி சிவன் கோவிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்யும் போதும் பணிவிடைகள் செய்யும் போது சூரியனுடைய காரத்துவங்கள் நமக்கு பாதிப்பு வராத அளவுக்கு பாதுகாத்து கொள்ளும். அதுக்கு அடுத்தது மாணிக்க கல் வந்து அணிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த மாணிக்க கல் அணிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ராசிக்கல் வந்து யாருக்கு வேலை செய்யும் யாருக்கு வேலை செய்யாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ராசிக்கல் மோதிரம் வந்து சனி கேது, குரு கேது, சந்திரன் கேது, இந்த சூரியன் கேது. இந்த கேது வந்து சனி கேது, குரு கேது, சந்திரன் கேது, இந்த கேதுனுடைய இணைவுகள் இருக்கக்கூடிய ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு எந்த இடத்துல இணைஞ்சிருந்தாலும் சரி உங்களுக்கு ராசிக்கல் மோதிரம் வேலை செய்யாது. அதனால் அதை நாடி போகிறது வேஸ்ட். அதை போட்டாங்கன்னாவே அவங்க டவுன் ஆயிடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இது நமக்கு ஒத்து வரலைன்னு சொல்லி எடுத்துருவாங்க. சனி கேது, குரு கேது, சந்திரன் கேது. அப்போ இதை தவிர ராசிக்கல் யாருக்கு போட்டால் ரொம்ப சிறப்பு தன்மைகளை கொடுக்கும் அப்படின்னா, உங்களோட ஜாதக கட்டத்தில் யோகி எந்த கிரகம் வருதோ அந்த யோகி என்ன கிரகமோ அந்த கிரகத்திற்குரிய கல்லை நீங்கள் ராசிக்கல் மோதிரமாக போட்டீங்க அப்படின்னா நல்ல யோகத்தை வளர்ச்சி ஏற்படும். அதுதான் ஒரிஜினல். நீங்கள் வந்து நம்ம சொல்கிற மாரி தசா புத்திலாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தசா புத்திக்கு இதை போடுங்க, இந்த கல் போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் நன்மைகள் கொடுக்காது. அப்போ மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும், அது முழுசாக ஒர்க் அவுட் ஆகுது. உங்களுக்கு எப்பயுமே யோகத்தை கொடுக்குறது யோகி தான். அந்த யோகி என்ன கிரகம் வருதோ அந்த யோகிக்குரிய கல்லை நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து போட்டீங்கன்னா ராசிக்கல் மோதிரம் அப்படின்றது உங்களுக்கு 100% நல்ல பலனை கிடைக்கும். ஆனால் குரு கேது, சனி கேது, சந்திரன் கேது, சூரியன் கேது இவங்களுக்கு ராசிக்கல் மோதிரம் அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யாது. இது என் அனுபவத்தில் எடுத்து பல ஆராய்ச்சி கண்டுபிடிச்சதுனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய பிரியம்.
சரிங்களா? அதனால் வந்து ராசிக்கல் வந்து எல்லாரும் அணிஞ்சால் எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற நினச்சி அதை நம்பி இது பண்ண வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு யோகி யாருன்னு கண்டுபிடிங்க. அந்த யோகியை கண்டுபிடிச்சி அடுத்ததுக்கு நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் யோகி கண்டுபிடிக்க தெரியுங்களா? தெரியுன்ற மட்டும் கை தூக்குங்க. யோகி எப்படி கண்டுபிடிக்க தெரியுன்றது ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். சரி, ரைட். சூரியனுடைய பாகைக்கலையும் சந்திரனுடைய பாகைக்கலையும் 93.20 இதோட டோட்டல் கூட்டி என்ன நட்சத்திரம் பாகைக்கலை வருகிறதோ அதுதான் உங்களுடைய யோகியோட நட்சத்திரம். உங்கள் ஜாதகத்தில் சூரியனுடைய பாகைக்கலை டோட்டலாக எடுக்கணும். சிம்பிள். நீங்கள் எடுத்த நோட்டில் தேடி இதெல்லாம் வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து சூரியனுடைய பாகைக்கலை சந்திரனுடைய பாகைக்கலை 93.20, இதை மூணை கூட்டி 360க்கு மேலே வந்தால் 360 கழிச்சுக்குங்க. 360க்குள்ளே வந்தால் அப்படியே வச்சிருந்து ஒரு நட்சத்திரத்துக்கு 3 புள்ளி, அதாவது ஒரு நட்சத்திர பாதத்துக்கு வந்து 3.20 பாகைக்கலை. அப்போ அதை டோட்டலாக கூட்டி கொண்டு தான் 108 பாதத்தை கொண்டு வந்தீங்கன்னா 360 டிகிரிகள் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அதை ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களும் எவ்வளோ டிகிரி இருக்குன்றதுல எல்லாம் கணக்கு வரும். அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் 93.20 இது ரூலு. இதெல்லாம் கூட்டி என்ன பாகைக்கலை வருதோ அதில் என்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் யோகி நட்சத்திரம். அதோட அதிபதி கிரகம் தான் உங்களோட யோகியோட கிரகம். சிம்பிள். போட்டுக்கலாமா? கண்டுபிடிச்சிருவீங்களா இனிமேட்ட? இல்லை இது எனக்கு புரியல தெரியல அப்படின்னு யாரும் இருந்தீங்கன்னா கேளுங்க, சொல்கிறேன். ஒன்று எனக்கு புரியல, யோகியோ கண்டுபிடிக்கிற நட்சத்திரம் யாருக்கு தெரியும்னு சொன்னதுங்க? அங்கே இருக்கிறவங்க கை தூக்குனது யாருங்க? நீங்கள் தானே கண்டுபிடிக்க சொன்னீங்க. சொன்னது கரெக்டாக இல்லைங்களா? சரியாக தான் இருக்கு. Right, okay. Simple. First உங்கள் ஜாதகத்துலேயே உங்கள் ஃபேமிலி ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு யோகி யாருன்னு கண்டுபிடிங்க. யோகியில் என்ன இருக்குது? நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த யோகியோட நட்சத்திரம் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அந்த யோகியோட நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் குமிந்து கொண்டே இருக்கும். அதுக்குரிய கிரகத்தை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு முன்னாடி வந்து ரெண்டு உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமைத்து கொடுக்கும். அப்போ அவயோகி எப்படி கண்டுபிடிக்கிறது? அவயோகி எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? யோகி கண்டுபிடிச்சிட்டோம். அவயோகி உங்களுடைய யோகி நட்சத்திரத்திலிருந்து 15வது நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரம். உங்களுடைய யோகி நட்சத்திரத்திலிருந்து 15வது நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரம். அதோட அதிபதி யார் வராரோ அது அவயோகி உங்களுக்கு.
இதை உங்கள் வாழ்க்கையில் கரெக்டாக கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்கள் லைஃப்பில் வேறு லெவலில் வளர்ந்துடலாம். ஜோதிடத்துறையாகட்டும் மற்ற துறையாகட்டும். ஏன்னா இன்றைக்கி அதை இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்குறாங்க. உங்களோட யோகி யார், அவயோகி யார், ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தில் அதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு வரக்கூடிய கிளைண்ட்டு நீங்கள் பரிகாரம் எடுக்கிறீங்களோ சொல்கிறீங்களோ செய்கிறீங்களோ அது வேறு விஷயம். இந்த யோகி என்ன இருக்குது, அவயோகி என்ன இருக்குது. அவயோகியிட்ட டேஞ்சர், யோகி உங்களுக்கு யோகம். அதற்கு மட்டும் கரெக்டாக ஒரு வழிகாட்டல் பண்ணிட்டீங்கன்னா உங்களை விட்டு கிளைண்ட் எங்கேயும் போக மாட்டாங்க. சரிங்களா? இது பிடிச்சிருக்குங்களா யோகி அவயோகி? இந்த பக்கம் பாதி பேருக்கு மேலே பிடிக்கலன்னு நினைக்கிறேன். யாருமே கை தட்டாமே இருக்கிறதுனால இது யாருக்கு பிடிக்கலையாட்டுங்குது. அதாவது இந்த யோகி அவயோகி நீங்கள் கரெக்டாக கேட்ச் பண்ணி பழகிட்டுனா உங்கள் ஜோதிடத்தில் வேறு லெவலில் நீங்கள் நல்லா வளர்ந்து போகலாம். நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அந்த யோகி அவயோகத்தில் முடங்கி இருக்கக்கூடியது. அந்த காலத்தில் முன்னோர்களும் சித்தர்களும் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. அதனால தான் அவங்க படிப்படியாக அந்த லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிட்டே போனது. இதெல்லாம் நான் வந்து ஏன் அனுபவத்தில் நான் சொன்ன காரணம் என்னென்னா, யோகி அவயோகி உண்மையாலுமே வேலை செய்யுமா வேலை செய்யாதான்றதை நான் ஜோதிடத்திற்குள்ள உள்ள என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நான் நம்பலை. உண்மையுமே சொல்கிறேன், நான் நம்பலை. அட யோகியாது அவயோகியாது அதெல்லாம் என்னத்தை போய் பண்ணது போ அப்படின்ட்டு. ஆனால் என் காலகட்டங்களில் நடந்த நிகழ்வுகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவயோகி நட்சத்திரம் கரெக்டாக வேலை செஞ்சது. அப்போ தான் இது நடந்தது, அப்போ தான் இதை நான் நம்பினேன். அதுக்கப்புறம் தான் யோகினா என்ன அவயோகினா. இப்போ இதில் ஒரு சிலருக்கு யோகியோட நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வந்துடும், ஒரு சிலருக்கு வரும் அவயோகி நட்சத்திரமா சந்திராஷ்டம நட்சத்திரம் வந்துடும். அப்போ இவங்களுக்கு நல்லது நடக்குமா நடக்காதா? இப்போ சொல்லுங்க, யாராவது தெரிஞ்ச சொல்லுங்க. அவயோகி நட்சத்திரம் சந்திராஷ்டமோ நட்சத்திரமா அதே நட்சத்திரமா வந்துருச்சு. இப்போ அது நடக்குமா? நல்லது நடக்குமா நல்லது நடக்காதா? நடக்காது. Right, super. அடுத்தது சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லு, உங்க மனசுக்கு என்ன பட்டதா சொல்லுங்க. அவயோகி நட்சத்திரம் அன்னைக்கு சந்திராஷ்ட நட்சத்திரமும் வந்துருச்சு, அது நடக்குமா நடக்காதா? நல்லது நடக்குமா நடக்காதா? நடக்கும், நல்லது நடக்கும் ஐயா ஒன்று சொல்லியிருக்காரு. சில பேர் நல்லது நடக்காதுன்ட்டாங்க. Right, okay. இப்போ நானே மற்றவங்களெல்லாம் உதாரணம் சொல்ல வேண்டாம், என் ஜாதகத்தை நானே சொல்கிறேன். என்னுடைய அவயோகி நட்சத்திரம் சந்திராஷ்ட நட்சத்திரம் தான். நான் சந்திராஷ்டமத்தன்னைக்கு என்ன பண்ணுவேன்னா, அந்த ஒரு நாள் மட்டும் 2.25 நாள் இருக்குது, அதில் அந்த நட்சத்திரம் வரும்போது மட்டும் ஜாதகம் பார்க்க ஆஃபீஸில் உட்காந்துக்க, மற்ற அந்த நாள் மட்டும் நான் எங்கேயும் வெளியே போக மாட்டேன். அன்னைக்கு மட்டும் தான் நைட் 8 மணி வரைக்கும் ஜாதகம் பார்ப்பேன். அப்போ யோகி வேலை செய்தா வேலை செய்யலையா? சந்திராஷ்டம் வேலை செய்தா வேலை செய்யலைங்களா? இப்போ இதுக்கு யாரும் கைத்தட்டல. சந்திராஷ்டமம் வேலை செய்தா அல்ல யோகி வேலை செய்தா?
சந்திராஷ்டம் தான் வேலை செய்யுது. சரி, நான் சொல்கிறேன் ரெண்டுமே வேலை செய்யுது. என்ன காரணம்னா, சந்திராஷ்டம் அன்னைக்கு கூட்டம் அதிகமாயிருது. அப்போ என்ன ஆயிடுச்சு, நான் பேசி பேசி என்னோட டயர்ட் ஆகி போயிடுது. அப்போ என்ன ஆகுது, சந்திராஷ்டமம் ரொம்ப டயர்டு, அதோட அலைச்சல் கொடுக்கணும், அதுதான் அதோட வேலை. அப்போ கூட்டம் அதிகமாயிருச்சு. யோகி என்ன பண்ணும், வருமானத்தை கொடுக்கணும், கூட்டத்தை கொடுக்கணும். அப்போ யோகியும் வேலை செய்யுது, சந்திராஷ்டமும் வேலை செய்யுது. அப்போ இது ரெண்டையும் ஏற்றுக்க நம்ம தயாராகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏற்றுக்கணும், ரெண்டையுமே ஏற்றுக்கணும். சந்திராஷ்டமும் வேலை செய்யுது, டயர்டு. அதை நம்ம என்ன பண்ணோம், பாதகத்தை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையை தெரிஞ்சுக்கணும். சரி, அப்போ அவயோகி நட்சத்திரமாக வருது. அப்போ அவங்ககிட்ட இருந்து நாம் என்ன பண்ணணும், விலகி இருக்கணும். துஷ்ண கண்டா தூர விலகுன்றப்ப அப்படியே விலகி இருந்துக்கணும். அப்படிப்பட்ட நட்சத்திரமா, ரைட், ஓகே, நீங்கள் அப்படியே இருங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. நான் அதெல்லாம் நான் பார்த்துட்றேன், நான்லாம் பண்ணேன், அதையும் ஆராய்ச்சி பண்ணேன், அது என்னத்தான் பண்ணிட போகிறாங்க, இருக்கட்டும் விடு அப்படின்னு. ஆனால் வச்சு செஞ்சாங்க, வச்சு செஞ்சாங்க. உணர்ந்தேன், புரிஞ்சேன், தெரிஞ்சேன், நான் வந்து வெளியே வந்தாச்சு. அப்போ அந்த அவயோகி நட்சத்திரம் அது கண்டிப்பாக அதோடைய வேலைகள் பலமாக வேலை செய்கிறது. அதனால் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும் எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே வழிமுறை இந்த யோகி அவயோகின்றது என்னோட உயர்நிலை வகுப்பில் முதல் சப்ஜெக்டாக அதை எடுப்பேன் நான். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அடிப்படை முடிஞ்சா அடுத்த உயர்நிலை வரீங்களா, யோகி யாரு அவயோகி யாரு, இந்து லக்கணம்னா என்ன, இதை ரெண்டையும் தெரிஞ்சிட்டீங்கன்னா அடுத்தது உங்களோட அதிர்ஷ்டத்தை கொடுக்குற அதிர்ஷ்ட வர்க்கத்தை பற்றி நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதை மூணு விஷயத்தை தெரிஞ்சிங்கன்னா தான் ஜோதிடத்தில் நல்ல முறையில் பலன் சொல்வதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நிறையா தடுமாற்றத்தையும் பயத்தையும் கொடுத்து விடும். ஒரு ஜாதகத்தை நீங்கள் கொடுக்குறாங்கன்னா அவங்க கேட்குற கேள்விக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஆன்சர் சொல்லிட்டா நீங்கள் சிறந்த ஜோதிடர். அவங்ககிட்ட கேள்வி கேட்டு நம்ம பலன் சொல்லி பழகிட்டோம் அப்படின்னா நாம் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையாக இருக்கிறது என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒருத்தர் உட்கார்றாங்க வாடிக்கையாளர்னா அவங்ககிட்ட என்னென்ன சொல்லணும், என்னென்ன விஷயத்த சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட ப்ளஸ்ஸை சொல்லணும், ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட மைனஸை சொல்லணுமா? யார் யார் சொன்னது ப்ளஸ்ஸு? நீங்கள், வெரி குட். அடுத்தது எல்லாத்துக்கும் ப்ளஸ்ஸு சொன்னால் நம்மளை புகழ்ந்து பேசி உட்கார வைக்கிறாங்க, அதனால தான் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்டில் அப்படி வந்துடும். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அவனோட மைண்டில் கரெக்டாக ஷார்ப்பாக கொண்டு போய் சேர்த்தணும். அப்போ அவங்ககிட்ட இருக்கிற ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு சொன்னால் அடங்குவாரா, இல்லை மைனஸ் சொன்னால் அடங்குவாரா, அல்லது ஏமாற்றத்தை சொன்னால் அடங்குவாரா அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, லக்னம் என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்குதோ அதை வைத்து தான் அவங்கள்ட்ட ப்ளஸ்ஸை சொல்லணுமா மைனஸை சொல்லணுமா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும். லக்னம் நின்ற புள்ளி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் அவங்கள்ட்ட ப்ளஸ்ஸை சொல்லணுமா மைனஸை சொல்லணுமா அவங்களோட ஏமாற்றத்தை சொல்லணுமா. நான் இன்னைக்கு அப்படி தான் ஜாதகம் பார்க்குறேன். எல்லாத்துக்கும் நான் ப்ளஸ்ஸும் சொல்ல போகிறதில்ல, எல்லாத்துக்கும் நான் மைனஸும் சொல்ல போகிறதில்ல. அவங்க ஜாதகத்தில் அவங்க எந்த விஷயத்தை நாடி வருகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க ஜாதகம் கொடுக்கக்கூடிய ஜாதகத்திலே கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். அப்போ லக்னம் நின்ற புள்ளியை பாருங்க. லக்னம் நின்ற புள்ளி அதனோட அதிபதி நீச்சமாயிருச்சு, பகை வீட்டில் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏமாற்றத்தை ஃபஸ்ட்டு சொல்லுங்க. அப்போ தான் அவங்க உங்கள்கிட்ட சரணாகதி ஆவாங்க. இப்போ சொல்லுங்க, ப்ளஸ்ஸை சொல்லாமல் வேண்டாமா உங்களுக்கு? அப்போ அவங்ககிட்ட ப்ளஸ் எப்படி சொல்லணும்? லக்னம் நின்ற புள்ளி அதனுடைய அதிபதி ஆட்சி உச்சம் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா அவர்கிட்ட ப்ளஸ் சொல்லுங்க. அப்பதான் அவங்க உங்கள்கிட்ட அடங்குவாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துல லக்னம் நின்ற புள்ளியினுடைய அடிப்படையில் வைத்து தான் ஒரு மைனஸா ஒரு பிளஸ்ஸா அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ ராசிகளுக்கு சொல்லிட்டு நம்ம அதுக்கு வந்துட்டோம். சரி இருங்க, சூரியனோட இதுக்கு முழுசாக சொல்லிடுவோம். ஒரு 19 18 பாயிண்ட் இருக்குது, அதை சொல்லிடுறேன். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சிவ ஆச்சாரியர்களை வந்து உபசரிக்கிறது ரொம்ப நல்லது. சூரியனோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா சிவ ஆச்சாரியர்களை வந்து உபசரிக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையான பை வாங்கி கொடுக்கலாம், திருநூறு வாங்கி கொடுக்கலாம், எல்லா வகையிலுமே நன்மைகளை கொடுக்கும். அதுக்கு அடுத்து வந்து தகப்பனாரை நன்றாக பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. சூரியனோட நட்சத்திர கிரகம் இல்லைனாவே அவருக்கு அவங்க அப்பாவுக்கு அறவா ஆகாது, கருத்து வேறுபாடு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ இருந்தாலும் அவங்க அப்பா வந்து ஓரளவுக்கு பார்த்து கொள்வது சூரியனுடைய பலத்தை பலப்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பிரதோஷ வழிபாடு செய்து கொள்வது பல வகையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது சூரிய கவசம் பாராயணம் செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. சிறப்பு சூரிய எந்திரம் எழுதி வைத்துக் கொள்வது நல்லது. எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லையோ அதனுடைய இதை வந்து எந்திரமாக எழுதி வைத்துக் கொள்வது பல வகையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்து ஆரஞ்சு பழம் வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த ஆரஞ்சு பழத்தை தானமாக கொடுப்பதன் மூலமாக பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இதில் இன்னொரு விஷயத்தை ஒன்று சொல்கிறேன். யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அரசாங்க உத்தியோகத்தை முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்ன செஞ்சான்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் மதிய நேரத்தில் 1 to 2 Sivan கோவிலில் பூஜை பண்ணி 6 நபர்களுக்கு ஒவ்வொரு நபர்களுக்கு ஆரஞ்சு பழம் தொடர்ந்து வார வாரம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் முயற்சி செய்கிறவங்களுக்கு தடை வரதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இதை நான் சொல்லி 10 பேர்த்துக்கு அரசாங்க உத்தியோக வேலை கிடைச்சிருக்கு இது வரைக்கும். இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை சொல்லி 10 பேர்த்துக்கு இது வரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு அரசாங்க உத்தியோகத்தில்.
ஸோ அதனால் இதை நீங்கள் செய்து கொண்டாலும் சிறப்பு தன்மையை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது சிறப்பு சிவன் ஆலயத்தில் தொண்டு செய்வதன் மூலமாக சிறப்பான ஒரு வளர்ச்சி கொடுக்கும். சூரியனோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா காசிக்கு சென்று வருவது சிறப்பு. காசிக்கு சென்று விட்டு வருவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது லிங்கம் வந்து தானமாக கொடுக்கலாம். ஸ்படிக லிங்கம் அல்லது எந்த ஒரு லிங்கமாக இருந்தாலும் ஒரு ஸ்பான்சர் யாரோ ஒருத்தர் செய்கிறாங்க, கோயிலுக்கு செய்கிறாங்கனாலும் அதை நீங்கள் ஸ்பான்சராக கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்தமாரி நவ கிரகத்தில் எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் கிரகம் வாங்கலை, டிக்கு வாங்கலையோ அதற்குரிய பரிகாரத்தை நம்ம வாழ்க்கையில் எடுத்து செய்யும் போது அந்த கிரகத்தினுடைய கெடுதல் நடக்கிறதெல்லாம் பல வகையில் நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இது எல்லாருமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஜோதிடமாகட்டும் ஜோதிட மாணவர்களாகட்டும் இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்தமாரி நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஜோதிட விடிவெள்ளி MM சிஸ்டத்தினோட ஜோதிட விடிவெள்ளி இந்த புத்தகத்தில் இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் வாய்ப்புள்ளவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். 10 புக்கு மட்டும்தான் இங்கே இருக்குது. அதிகமான புக்கு நான் கொண்டு வரல. ஸோ அதனால் வந்து விருப்பம் இருக்கும் பயன்படுத்திக்கங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இங்கே இருக்கிறவங்கள யார் யாரெல்லாம் ஜோதிடர்கள் யார் யார்? எல்லாரும் ஜோதிடர்கள். அலுவலகம் வைத்திருக்கிறவர்கள். சரி, மாணவர்களாக படித்து கொண்டிருப்பவர்கள் யார் யார் இருக்கிறீங்க? ஓகே, மகிழ்ச்சி, நன்றி. சரி, இப்போ நான் என்றைக்குமே MM சிஸ்டத்தில் ஒரு வழிமுறை சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஜோதிடர்களாக ஆகுவதற்கு என்னென்ன நிலைகள் நமக்கு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் சிறப்பாக வருவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் குருவோட நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கணும், புதனோட நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும், கேதுவோட நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இதை 3 இருந்தால் அவங்க சிறந்த ஜோதிடர். இதை 3 இருக்கிறவங்க சிறந்த ஜோதிடர். யாரெல்லாம் சிறந்த ஜோதிடர் இருக்காங்களோ அவங்களாம் எடுத்து பாருங்க, இது 3 இருக்கும். உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறீங்களா? செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷனும் சொல்கிறேன். குருவோட நட்சத்திரத்தில், அதாவது நம்ம MM சிஸ்டத்தில் டிக்கு, குரு டிக்கு வாங்கியிருக்கணும், கேது டிக்கு வாங்கியிருக்கணும், புதன் டிக்கு வாங்கியிருக்கணும். இது 3 இருந்துட்டாங்கன்னா ஓகே குட். இவ தான் 3 பேரும் தான் ஜோதிடத்துக்கு கதாநாயகன்கள். அப்போ மற்ற கிரகங்களாம் மற்ற கிரகமும் இருக்குது, அது அடுத்தடுத்த லெவலுக்கு வளர்ச்சி கொண்டு போகிறது என்ன டெவலப்மெண்ட் இருக்குன்னு. அப்போ இது 3 இல்லை, 3ல் ஏதோ ஒன்று இல்லை, இல்லை 3மே இல்லை. அப்படிப்பட்டவங்க யாரோ இருக்கீங்களா? 3மே இல்லாமல் இருக்கிறவங்க யாரோ இங்கே இருந்தீங்கன்னா சொல்லுங்க. ஏன்னா குருவோட நட்சத்திர கிரகம் இல்லை, புதோட நட்சத்திர கிரகம் இல்லை, கேதோட நட்சத்திர கிரகம் இல்லை. யாரோ இருக்கீங்களா?